ஃப்ரெண்ட்ஸ், அரசு வங்கியில் தான் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வேகன்சி வந்து 5208 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். அதேமாதிரி வந்து பாருங்கள், சேலரியை பொறுத்த வரைக்கும் 48,480 ரூபா வந்து உங்களுக்கான பேசிக் பே. இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். லாஸ்ட் டேட் வந்து 21 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ ஐபிபிஎஸ்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஒரு 11 பேங்க்லேருந்து உங்களுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரசு வங்கியிலேருந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு. So Bank of Baroda, Canara Bank, Indian Overseas Bank, UCO Bank, Bank of India, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஒரு 11 பேங்க்கில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வேகன்சி எல்லாம் ஃபில் பண்ணுறாங்க. மொத்த வேகன்சி வந்து எவ்வளோ வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்குன்னா, ஸோ கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு 5208 வேகன்சியோடு உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், பேங்க் ஆஃப் பரோடாக்கு மட்டும் வந்து உங்களுக்கு 1000 வேகன்சி வந்து இருக்குது. பேங்க் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து 700 வேகன்சி, பேங்க் ஆஃப் மகாராஷ்டிராக்கு வந்து 1000 வேகன்சி, கனரா பேங்க் வந்து 1000 வேகன்சி, இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து இந்தியன் பேங்க் வந்து பாருங்க என்ஆர்னு கொடுத்துருப்பாங்க. அதில் யூசிஓ பேங்க் வந்து என்ஆர், யூனியன் பேங்க் வந்து பாருங்கள் என்ஆர்னு கொடுத்துருக்காங்க. இந்த என்ஆருங்கிறது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து வேகன்சி வந்து ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க. பட் ஆனால் வந்து உங்களுக்கு இதில் வந்து இந்தியன் பேங்க்லேயும் வேகன்சி இருக்குது, ஸோ யூசிஓ பேங்க்லேயும் இருக்குது, யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியா இதுலேயுமே வந்து வேகன்சி இருக்குது. இந்த 3 பேங்க்கை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க மட்டும் ரிப்போர்ட் பண்ணிட்டாங்க. அதுதான் வந்து 5208 வேகன்சி வந்து உங்களுக்கு இதில் வந்து காமிச்சிருக்காங்க. ஆனால் வந்து மீதி இருக்கிற அந்த இந்தியன் பேங்க்கும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரிப்போர்ட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்தியன் பேங்க்லேயுமே வந்து ஒரு 1000+ வேகன்சி வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ இங்கேயே வந்து கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ என்ஆர்னா not ரிப்போர்ட்டட்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேகன்சி எல்லாமே வந்து இன்னும் வந்து இன்க்ளூட் ஆகும் அப்படிங்கிறத வந்து கீழே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேகன்சி எல்லாமே இன்னும் வந்து உங்களுக்கு அதிகமாக தான் வந்து வரப்போகுது. ஸோ இதில் இம்பார்ட்டன்ட் டேட்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகிடுச்சு. க்ளோசிங் டேட்டு வந்து 21 ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங் உங்களுக்கு வேணும்னா அது ஆகஸ்ட்டில் வந்து நடக்கும். ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து பாருங்கள், ப்ரிலிமினரி எக்ஸாம், மெயின் எக்ஸாம் வந்து இருக்கும். அது எப்போ நடக்குங்கிற அந்த மந்த் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுக்கு இன்டர்வியூக்கான மந்த்துமே வந்து இங்கே வந்து இருக்குது. இது எல்லாமே நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து அந்த 11 பேங்க்லேயுமே வந்து சேலரி வந்து உங்களுக்கு எவ்வளோ இருக்க போகுதுன்னா, ஸோ 48,480 ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். உங்கள் கைக்கு இனிஷியலாக வந்து 60,000 70,000 கிட்டக்க உங்களுக்கு சேலரியே வந்து வரும். இனிஷியலாக வந்து உங்களுக்கு அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து இந்தியன் சிட்டிசன்ஸ் எல்லாருமே எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் பொறுத்த வரைக்கும் மினிமம் 20 மேக்ஸிமம் 30 இயர்ஸ் வரைக்கும் எலிஜிபிள். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் உங்களுக்கு ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஓகே, இந்த வேலைக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு டிகிரி வந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள் தான். Any Degree இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஏதோ ஒரு டிகிரி வந்து எனி டிசிப்ளினில் நீங்கள் முடிச்சவங்க எல்லாருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், 21/7/2025 அந்த டேட்டு படி நீங்கள் வந்து உங்களோட டிகிரியை வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து இதில் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிரெடிட் ஹிஸ்ட்ரி வந்து நல்லா இருக்கணும். அதாவது சிபில் ஸ்கோர் இருக்குது பற்றில, அது வந்து நல்லா உங்களுக்கு வந்து இதில் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பொறுத்த வரைக்கும் ஸோ எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு 175 ரூபா, மீதி இருக்கிறவங்களுக்கு 850 ரூபா ஃபீஸு. அந்த ஃபீஸை நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே பே பண்ணிக்கலாம். ஸோ ஸ்ட்ரக்சர் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் நான் சொன்னால் பார்த்தீங்கன்னா preliminary exam, main exam. Preliminary எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் 100 கொஷின்ஸ் 100 மார்க் வந்து இருக்கும். 60 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் நடக்கும். அதுக்கப்புறம் மெயின் எக்ஸாமில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ கொஷின்ஸுங்கிறத கொடுத்துருக்காங்க. அதாவது 145 கொஷின்ஸ் இருக்கும். 200 மார்க் கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. 160 நிமிஷம் எக்ஸாம் வந்து நடக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எஸ்ஏ அந்த காம்ப்ரிஹென்ஷன் இந்த மாதிரி இதில் உங்களுக்கான டெஸ்ட் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இதை ஃபாலோ பண்ணி தான் உங்களுக்கு வந்து ஃபைனலாக வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து நீங்கள் ஆன்லைன் மோடில் தான் வந்து அப்ளை பண்ண போகிறீங்க. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் ibps.in இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இங்கே வந்து பாருங்கள் உங்களோட ஃபோட்டோலேருந்து சிக்னேச்சர்லேருந்து left thumb impression, hand written declaration, உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸ் பேமெண்ட்டுமே வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே வந்து நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே வந்து இங்கே ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்காங்க. அதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் இதில் வந்து ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம் சென்டர்னு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ரிலிமினரி எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சென்டர் கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழகத்தில் வந்து உங்களுக்கு வேரிய சென்டர் வந்து இருக்குது. அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், ஈரோடு, கரூர், கிருஷ்ணகிரி, மதுரை, நாகர்கோவில் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய மாவட்டங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மெயின் எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள் ஒரு சில மாவட்டங்கள் கொடுத்துருக்காங்க. அதாவது சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, நாமக்கல், சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வெள்ளூர், விருதுநகர் இங்கே தான் வந்து உங்களுக்கான எக்ஸாம் சென்டருமே வந்து இருக்கும். இதுக்கு நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை சூஸ் பண்ணி நீங்கள் மெயின் எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் நீங்கள் ஸ்கேன் பண்ணணும், அதுக்கான ஃபைல் சைஸ்லேருந்து எப்படி நீங்கள் ஃபார்மெட் வந்து நீங்கள் இதில் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.